அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துக்கலான்னு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கரா விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா ராமச்சந்திராபுரம் அந்த ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 2.5 ஏக்கராங்க. 2.5 ஏக்கரா பார்த்திங்கன்னா எம்டி லேண்டு தானுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் வாங்கிங்க. இதை பார்த்திங்கன்னா வாய்க்காலுங்க. 2.5 ஏக்கருக்கு ரோட் ஃபேஸ் பார்த்திங்கன்னா 450 அடி இருக்குதுங்க. ஃபுல்லாக ரோட் ஃபேஸுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றீங்க நெகமம் வந்தும் கூட வந்துடலாங்க. நெகமம்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. நமக்கு லேண்டு சுற்றி பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பூமி ஒட்டி பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஓடை ஒன்று இருக்குதுங்க. தண்ணி வந்தால் அந்த வழியாக தான் போகுங்க. மழை பெஞ்சு தண்ணி வந்தால் அந்த வழியாக தான் போகுங்க. 2.5 ஏக்கராக்குள்ள 450 அடி ரோட் பேஸ் எங்கேயுமே கிடைக்காதுங்க. 4 ஏக்கரா கிடைக்க வேண்டிய ரோட் பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2.5 ஏக்கராக்கே கிடைக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா தோப்பு தானுங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரே ஏக்கராவும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை 1.5 ஏக்கராவும் தனியாக பிரிச்சும் கூட வாங்கிக்கலாங்க. பிரிச்சும் கொடுத்துருவாங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. சலமோ இழத்த மாதிரியும் பூமி அமைஞ்சிருக்குங்க. நல்லா வாஸ்துங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 54 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.